தயவு. பாகம் 9. திருவடி புகழ்ச்சி. திருவடி புகழ்ச்சி. திருஅருட்பா முதல் திருமுறை. மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வரி எண் 24. பரசுகாரம்பம் பரம்பிரம வித்தம் பரானந்த புரணபோகம். பரசுகாரம்பம் பரம்பிரம வித்தம் பரானந்த புரணபோகம். பரசுகாரம்பம் மெய் இன்பத் தோற்றம். மெய் இன்பத் தோற்றம் இது எப்போது உண்டாகும்? புலபோக இச்சை போக அருள் நன்முயற்சி ஏற்பட வேண்டும். சுத்த சத்விசாரத்தால் அகப்பதம் பொருந்தி புறத்தே கருணை செயல் புரிய புரிய அகமிருந்து மெய்யின்பம் சிறிது சிறிதாக வெளிப்பட்டு அனுபவத்திற்கு வரத் தொடங்கும். இதுதான் சுக ஆரம்ப நிலையாம். இந்த அனுபவ நிலைதான் மேலான பிரம்ம ஞானம் என்று தெரிவிக்கவே பரம் பிரம்ம வித்தம், பரம் பிரம்ம வித்தம் என்று குறித்துள்ளார். இந்த பிரம்மஞானத்தின் வாயிலாகவே மேலான மெய்யின்பம் என்னும் பரானந்தம் இன்னதென்று அறிந்து அடையப்பெறும். பரானந்தமே பரமானந்தம், பர பிரம்மானந்தம் என்றெல்லாம் மொழியப்பெறும். இந்த இன்பமும் ஒரே அடியாக வந்துவிடாது. நல்லருள் வாழ்வில் நாளும் விளைந்து தழைத்து ஓங்குவதே இந்த இன்பானுபவமாகும். இப்படி பக்குவ வாழ்வில் சிறிது சிறிதாக ஏற்படுவும் அனுபவம்தான் புரணபோகம். புரணபோகம்.
புரணபோகம் எனப்பட்டுள்ளது. ஆகையால் இப்புரண இன்பத்தை புலன் வழி பெறும் மனோமயக்க சிற்றின்பம் போன்றது என அர்த்தம் பண்ணக்கூடாது. புரணபோகம் பூரண போகத்தின் எதிரிடையான கீழான மாறுபாடான ஒன்றாக கொள்ளக்கூடாது. புரணம் பூரணத்தின் முதிரா நிலையே என்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் சொற்பொருள் அருட்பாவின் பிற ஓரிரண்டு இடங்களிலும் வந்துள்ளதை கண்டுகொள்ளலாம். அடுத்து வரி எண் 25. பரிமிதாதீதம் பரோதயம் பரகிதம் பரவரீனம் பராந்தம். பரிமிதாதீதம் பரோதயம் பரகிதம் பரபரீனம் பராந்தம். பரிமிதாதீதம். பரிமிதம் என்றால் ஓர் குறிப்பிட்ட அளவு அல்லது எல்லையாம். ஆகையால் பரிமிதாதீதம் என்று கூறினால் அளவுக்கு உட்படாதது, எல்லை கடந்து விளங்குவது என்று பொருளாகும். கடவுள் தோற்ற வடிவம் அப்படி எல்லையற்ற அகண்டமாய் இருப்பதைத்தான் உணர்த்த வந்தது இந்த பரிமிதாதீதம் என்ற சொல். அடுத்து பரோதயம். பரோதயம் என்பது பர உதயம். பர உதயம் இது மேல்நிலையில் உதயமாவது என்று பொருள் தரும். அது எப்படி மேலிருந்து உதயமாகும்? இயல்பாக வானக்கோட்களும் விண்மீன்களும் உதயமாவது அடிவானிலிருந்துதான் மேல் எழுவதாக காண்கின்றோம். இதற்கு மாறாக மேலிருந்து உச்சியில் எப்படி ஜோதி ஞாயிறு உதயமாகும் என்ற ஐயம் உண்டாகும். ஆனால் உண்மையில் நம் கடவுள் ஜோதி அகவானிலே பூர்ணமாய் எப்பொழுதும் ஒளி வீசிக்கொண்டுதான் இருக்கின்றது. அது அறிவனுபவத்திற்கு வராதவரை தோற்றுகின்றதே இல்லை. மெய்யறிவு வளர வளரத்தான் அந்த அகவானில் நடுநின்று ஒளிரும் அருட்ஜோதி உதயமாவது போல் தோற்றுகின்றதாம். மெய்யறிவு வளர வளரத்தான் அந்த அகவானில் நடுநின்று ஒளிரும் அருட்ஜோதி உதயமாவது போல் தோற்றுகின்றதாம். மேலும் பர என்ற முற்கூறாகிய ஈர் எழுத்து நம் பகர வடிவ தலை நடு கடவுள் பீடத்தையும் அக வான்ஒளி வெளியையும் உணர்த்த வந்துள்ளதாம். ஆகவே பர உதயம் என்றதின் கருத்து நம் அருட்ஜோதி இந்த மேலான பரநிலையிலிருந்துதான் உதித்துள்ளதாய் உதிக்கின்றதாய் அனுபவம் ஏற்படுவதாம். அடுத்து பரகீதம் என்றால் மேலான இன்பமாம். அது அழிவில்லா மெய்யான பேரின்பமே ஆகும். புற உலகு சூரிய வெளிச்சம் நிறைந்த பகற்காலத்தில் எவ்வளவு தெளிவும் மகிழ்வும் கொண்டு விளங்குகின்றது. ஆனால் இவை நிலைத்து விளங்காது மறைந்து ஒழியும். இதற்கு மாறாக நம் அருட்ஜோதியே மேலான ஒழிவே இல்லாத பரமானந்த வாழ்வை வழங்குவதாம். அடுத்து பரபரீனம், மேல் நின்று ஆள்வது, மேல் நின்று ஆள்வது அல்லது பக்குவப்படுத்துவது. வான் ஞாயிறு நம் நில உலகை மேனின்று இயக்கி உலக உயிர் பொருள்களை எல்லாம் விளக்கம் செய்து வருவதே போல் அக வானத்தில் விளங்கும் ஆன்ம ஜோதியே நம் உயிருடம்பை தாங்கி வளர்த்து பக்குவப்படுத்தி வருகின்றதாம். உலகில் சிறு பொருள்களைத்தான் பெரிய ஒன்று தாங்கிக் கொண்டு அதுவும் கீழிருந்து சுமந்து கொண்டிருப்பதைத்தான் அறிவோம். ஆனால் எவ்வளவு கன உடலை உண்மையில் ஆன்மாவாயிருக்கும் நாம் சுமந்து கொண்டிருந்தும் சிறிதும் சுமை அறியாது இருக்கின்றோம். ஆனால் எவ்வளவு கன உடலை உண்மையில் ஆன்மாவாயிருக்கும் நாம் சுமந்து கொண்டிருந்தும் சிறிதும் சுமை அறியாது இருக்கின்றோம். இந்த கடவுளான்ம சிற்றணு நம் பரநிலை நின்று நம் உயிருடம்பை தாங்குவது மட்டும் அல்ல, பிரபஞ்சம் முழுவதையும் தாங்கி ஆண்டு கொண்டிருக்கின்றது உண்மையாம். இதுவே நம் அருட்ஜோதியின் நிறை நிலையாக உள்ளதாம். அது பராந்தம், அதாவது பர அந்தம் எனப்படுகின்றதாம். அந்தம் என்றால் முடிவு என்று கூறுவர். ஒன்றுக்கு முடிவு ஏற்பட்டு விட்டால் அது மேற்கொண்டு இல்லையாய் விட்டதாய் கொள்ளுகின்றது உலகு. ஆனால் கடவுளுக்கு ஏது முடிவு? முடிவு என்பதே இல்லை. முடிவற்று என்றென்றும் விளங்கிக் கொண்டு அருள் ஐந்தொழில் புரிந்து கொண்டு நிரதிசயானந்தமாய் நிரதிசயானந்தமாய் நிரதிசய ஆனந்தமாய் இருந்து வருவதே நம் ஆண்டவரின் இயல்பாகும். ஆதலின் இப்படி முடிவற்று என்றும் இருந்து வாழ்வதும் ஆள்வதுமே அவருடைய முடிவாக இருக்கின்றதாம். இதுவே பராந்தம் என இங்கு ஓதப்பட்டுள்ளதாம். அடுத்து வரி எண் 26. பரமார்ப்புதம் பரமசேதனம் பசுபாச பாவனம் பரமமோட்சம். பரமார்ப்புதம் பரமசேதனோ பசுபாச பாவனோ பரமமோட்சம். பரம அற்புதம், பரம அற்புதம், பரமாற்புதம். இயற்கைக்கு வேறான விந்தை செயல்களை அற்புதம் என்பர். இயற்கைக்கு உட்பட்ட விந்தை தோற்றங்களும் நிகழ்ச்சிகளும் அதிசயம் எனப்படும். திருவருள் விசேட சக்தியால் எத்தனையோ மகான்கள் பல பல அற்புத செயல்களை புரிந்துள்ளார்கள். செத்தாரை உயிர்த்தெழச் செய்யும் செயல் பேரற்புதமாக கருதுகின்றனர் சிலர். அதுவும் திருவருளால் வெளியாகி உள்ளதை கேள்விப்பட்டுள்ளோம். இதுதான் இங்கு குறிக்கப்பட்டுள்ள பரம அற்புதமோ என்றால் ஆம் என்பர் பலர், அல்ல என்பர் சுத்த சன்மார்க்கர். உண்மையை ஓர்வோம். அதாவது இயல்பாகவோ அல்லது ஏதோ காரணத்தாலோ இறந்து போன ஒருவனை ஒரு மகான் உயிர்த்தெழச் செய்வதால் அப்படி உயிர் தெழுந்தவன் மறுபடியும் சில காலத்திற்கு பின் மாண்டு ஒழிந்து போவது நிச்சயம். மேலும் உயிர்த்தெழுந்த அவனுக்கு முன்பை விட ஆற்றலும் அமைதியும் குறைந்து அவத்தைகளுக்கே உரியவனாயிருந்து துன்புற்று அழிதல் நேரும். இது இயற்கைக்கு மாறுபாடானது, நியதி முறைக்கு விரோதமானது. மனிதனுக்கு புதுவாழ்வு கொடுத்து உயர்நிலைக்கு ஏற்றவே இறப்பு வழங்குவது கடவுள் ஆணையாய் இருத்தலின் அதற்கு எதிராக பழைய துன்ப வாழ்வு நிலைக்கே கொண்டு வரும் உயிர்த்தெழுப்பும் செயல் திருவருட் சம்மதம் அல்ல என்பது நிச்சயம். அப்படியே ஓர் உயிரை உயிர்ப்பிக்கும் சந்தர்ப்பம் திருவருளால் நிகழ்ந்தால் அது திருவருட் சக்தியால் ஆகக்கூடியதே என்று அனுபவபூர்வமாக அறிதற்கு ஒரு வாய்ப்பே ஆகும். எனவே இதுபோன்ற அற்புதங்கள் எல்லாம் எவ்வளவு வியத்தற்கு உரியதாயிருந்தாலும் எல்லாம் வல்ல கடவுள் பூரண சக்தியின் முன் மிக மிக அற்பமே ஆகும். எந்த அற்புதமும் அப்படியாயின் இங்கு பரம அற்புதம் என்று எதை குறிக்கின்றார்? பரம அற்புதம் என்பது இதுவரை உலகமறிந்த ஒன்று அல்ல. கடவுள் திருவடி உண்மையே அகமிருந்த வண்ணம், கடவுள் திருவடி உண்மையே அகமிருந்த வண்ணம் நிறை அருள் வளத்தால் மலர்ந்து விரிந்து சூழ உள்ள புன்புலால் ஆக்கையையே புன்புலால் உடம்பையே சுத்த சுகானந்த பொன்னுருவாக ஆக்கிக் கொண்டு நித்தியமாய் வாழ்கின்ற நிலை ஒன்றே பரம அற்புதமாக இவன் குறிக்கப்பெற்றுள்ளது. இது கடவுளின் பேரற்புதச் செயல் என்பதோடு மனித பிறப்பையே புனிதமுறச் செய்து மண்ணின் இதமும் இதமாக வாழச் செய்யும் பெரும் செயலாய் இருக்கின்றதாம். அடுத்து பரமசேதனம். பரமசேதனம். சேதனம் என்றால் அறிவு அல்லது சித்து இயல்பு ஆகும். இது கடவுளின் இயற்கை விளக்கத்தன்மையாகும். இது கடவுளின் இயற்கை விளக்கத்தன்மையாகும். அந்த கடவுள் தானே இந்த மனித உயிருடம்பின் சூழலில் மேலான பரமசேதன பொருளாய் விளங்கி கொண்டிருக்கின்றதாம். ஆனால் அது பூர்ணமாய் தன் உண்மையை வெளிப்படுத்தி கொண்டு விளங்காமல் ஆன்ம ஞானம், ஜீவ உணர்வு, கரண இந்திரிய உணர்வு முதலியனவாக விளங்கி கொண்டிருக்கின்றதாம். இதனால் புலபோக வாழ்வில் பொருந்தியுள்ள மனிதன் அபக்குவத்தில் பொறிபுலன் உணர்வில் தன்னை உயிர் உடல் வடிவினனாகவே உணர்ந்து வாழ்கின்ற காரணத்தால் தன்னறிவு வேறு கடவுள் ஞானம் வேறு என கொண்டிருக்கின்றான். அந்த பரமசேதன பொருள் தானே இம்மனித அறிவுணர்வு எல்லாம் என்று அறியாமல் இருக்கின்றான். அந்த பரமசேதன பொருள்தானே இம்மனித அறிவு உணர்வு எல்லாம் என்று அறியாமல் இருக்கின்றான். உண்மை நெறி ஒழுக்கம் பூண்டு, உண்மை நெறி ஒழுக்கம் பூண்டு சத்திசாரம் செய்து வந்தால் இப்பொழுது தன்னது என கொண்டிருக்கின்ற அறிவுணர்வு எல்லாம் பரமசேதன பரம்பொருளின் கூறே என்பதை அறிந்து கொள்ளலாகும். இந்த இடத்தில் மனித சுத்த மனம் பரமபதியின் திருவடியாம் திருவருளே என்பதை குறிக்கும் ஒரு செய்யுளடியை நினைவு கூர்தல் நன்றாகும்.
நாட்படா மறைகளாலும் நவைபடா ஞானத்தாலும் கோட்பதா பதமே ஐய குரக்குரு கொண்டதென்றான். நாட்படா மறைகளாலும் நவைபடா ஞானத்தாலும், நவை என்றால் குற்றம், கோட்படா பதமே ஐய குரக்குரு கொண்டதென்றான். கோட்படா என்றால் குறிக்கோள், தனது குறிக்கோளை அடைய முடியாத பதமாக, அதாவது நாட்படா மறைகளாலும் குற்றமில்லாத நல்லோர்கள் ஞானத்தாலும் கூட அவர்களுடைய லட்சியமாகிய திருவடியை அடைய முடியாமல் இருக்கின்றதாம். அந்த கோட்படா பதமே ஐய குரக்குரு கொண்டதென்றான். இது இது என்பதென்றான் என்பதில் நித்திய மறைகளாலும் குற்றமற்ற அறிவாலும் தெரிந்து கொள்ளற்கரிய பதமே பரன் அருளாகிய திருவடியே குரக்குரு, அதாவது அனுமன் என்னும் வலிமை பெற்ற சொத்த மனவடிவம் கொண்டு விளங்குகின்றது என்பது கம்பன் ராமகாதையில் வருவது. எனவே கடவுள் பதம் பரமசேதனப் பொருளே என்பது தெளிவு. மெய்யருள் ஞானம் பெற்று நிற்போர், மெய்யருள் ஞானம் பெற்று நிற்போர் தாம் என்ற தற்போத ஒழிவில், தாம் என்ற தற்போத ஒழிவில் அது வேறு நாம் தாம் வேறு என இல்லாது அத்துவிதமாய் இரண்டற்ற ஒன்றாய் இருப்பதாக நன்கு உணர்த்துகின்றனர். இந்த ஒன்றிய பரமசேதனா நிலையில் உணர்த்தும் அதுவும் உணரும் நானும் வேறா இல்லை என்பது அருள் அனுபவமாம். இவ்வொன்றிய பரமசேதனா நிலையில் உணர்த்தும் அதுவும் உணரும் நானும் வேறா இல்லை என்பது அருள் அனுபவமாம். இந்த உயர்ஞான அனுபவம் உண்டாக வேண்டியதால் அந்த பரமசேதன பொருள் பசு பராபரணம். அந்த பரமசேதன பொருள் பசு பாச பாவனம், பசு பாச பாவனம் அடைந்துள்ளதாம். அதாவது உண்மையில் நம் பரமபதி எவ்வித மாற்றமும் இல்லாது இருந்தும் தன் அருளாலே பசு என்னும் ஆன்மாவாயும் பாசம் என்னும் ஜீவதேகாதி பிரபஞ்சமாயும் தோன்றியுள்ளார் என்பது மெய்யே மெய்யே.
எம் இறை ஓடும் உலகுயிர் ஆகி நின்றானே, எம் இறை ஓடும் உலகுயிர் ஆகி நின்றானே என்ற திருமந்திர அடியால் தெளியலாகும். பதியே பசுபாசமாய் தோற்றம் கொண்டு திகழ்கின்றது. உண்மை உருமாற்றம் அடைந்த நிலை அல்ல. உண்மை உருமாற்றம் அடைந்த நிலை அல்ல, புறம் பாவனா தோற்றலே ஆகும். பாவனம் அல்லது பாவனை என்பது ஒன்றை இருப்பதாக பாவித்தலே, அது உள்ளபடி நேரடியாக அறிந்து கொள்ளாத நிலையே. அந்நிலையில் அவ்வொன்று உண்மையாகவும் இருக்கலாம், உண்மையாக இல்லாதும் இருக்கலாம். நித்தியமாக சத்தியமாக இருப்பது பதி ஒருவரே. நித்தியமாக சத்தியமாக இருப்பது பதி ஒருவரே. அந்த பதி தன் பேரருளுடன் என்றும் பிரிவர இருந்து கொண்டுள்ளார். அந்த பேரருள்தான் சதா ஐஞ்சக்தியாய் விரிந்து பிரபஞ்ச காரியப்பாடாய் விளங்கிக் கொண்டே இருக்கின்றது. ஆகையால் நம் ஒன்றான பதியே ஐஞ்சக்தி செயலாய் அனைத்து பிரபஞ்ச விளக்கமாய் தோற்றி திகழ்கின்றார். யார் யார் அவரை தவிர வேறு எவரும் எதுவும் இல்லையாம். ஆகவே ஒரு தனித்தலைமை பெரும்பதியே எண்ணற்ற பசுக்களாயும், அதாவது எண்ணற்ற ஆன்மாக்களாயும், பசுவை சூழ்ந்த தேகாதி பிரபஞ்சம் அனைத்துமாயும் தோற்றிக்கொண்டு விளங்குகின்றார் என்பது உண்மை. இவ்வுண்மையை அறியாமல்தான் பதி பசு பாசம் வேறு வேறான முத்தனி பொருள்களாக இவை மூன்றும் தனித்தனி நித்தியமாய் இருக்கின்றனவாக பொய்ப்பாவனை செய்து கொண்டிருக்கின்றோம். இதனால் பதியின் அருளால் பாசங்களை களைந்துவிட்டு பசுவானது பதி ஐக்கியமுற்று மறைந்து போவதே குறிக்கோளாக கொண்டிருக்கின்றதால் முடிவில் உடல் வாழ்வு ஒழிந்து மறைவதாகவே முடியும். இந்த அழிந்து ஒழிந்து போகும் முடிவு நிலையே முத்தி என கொண்டிருந்தனர் அன்று முன்னோர் பலரும். இப்போது அந்த முத்தி முடிவு முடிவல்ல என்பதை உணர்த்தவே பரம மோட்சம், பரம மோட்சம் என்று குறிக்கின்றார். முன்னர் பொய்ப்பாவனையால் விளைந்தது மறையுறு முத்தி முடிவு நிலையே. அது சரியல்ல. ஒன்றான பரமபதியே பசு பாசம் அனைத்துமாய் விலங்கலை மெய்ப்பாவனையால் நினைந்து நினைந்து வேறு வேறு என்று கொண்டிருந்த எண்ணத்தை வேரோடு களைந்து விட வேண்டும். இப்படி பசுபாச பாவனா பொருளாய் பதி ஆகியுள்ளதை புரிந்து கொண்டால், இப்படி பசுபாச பாவனா பொருளாய் பதியே ஆகியுள்ளதை புரிந்து கொண்டு விட்டால் பதி அனுபவத்தோடு வாழ்வதற்கு இந்நிலை இன்றியமையாததே என்று அறிவோம். அப்படி அறிந்தபின் பதிநிலை நின்று மெய்யன்பு எனும் பாசப் பிணைப்பால் அருளியல் ஆனந்த வாழ்வில் நிலவுவோம். இதுதான் ஆன்ம பசுவுக்கு உரிய நித்யானந்த முத்தி இன்பமாகும். இதுவே பந்தமற்ற கட்டு ஒழிந்த விடுதலை பெற்ற ஆனந்த சுகந்தர வாழ்வு நிலையாகும். ஆனந்த சுகந்தரும் வாழ்வு நிலையாகும். பகலில் அதிகம் உழைத்து இளைத்து போன மனிதன் இரவில் அடைந்து முடங்கி கிடக்கும் இடம்தான் வீடு, விடுதலை பெற்ற நிலை என்று கருதப்படுகின்றதே போல பாசபந்தத்தை நீக்கிக் கொண்டு பதிபயமே வீடாய் புகழடைந்து ஒடுங்கு நிலையே வீடாக சமய மதவாதிகளும் கொண்டிருந்தனர். அந்த ஒடுங்கி கிடக்கும் வீடு வீடு அல்ல, இப்போது அது கட்டிடமே. ஆம், செயலற வாழ்வு விளங்காத கட்டுப்பட்டு கிடக்கும் இடமே ஆக அறிகின்றோம். எனவே கடவுள் மயமாய் அகனின்ற வண்ணம் அனகமாக எதற்கும் எதற்கும் கட்டுப்பட்டும் தடைபட்டும் கிடக்காது ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருப்பதுவே பரம மோட்சம் என்று அறிந்துள்ளதாம். தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.